Rajanilai அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம் பெருமையுடன் வழங்கும் இருபத்தி ஒன்னாவது ராஜநிலை ஜோதிட கருத்தரங்கம். மறைந்து கிடக்கும் மாபெரும் சூட்சமங்கள் விளக்கிச் சொல்ல வருகிறார்கள் ராஜநிலை ஜோதிடர்கள். தலைமையுரை ராஜநிலை ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள். பாரம்பரிய ஜோதிடர் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி ஐயா அவர்கள். தலைப்பு: ஜோதிடத்தில் ராஜநிலையின் சிறப்புகள். சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு ஜி செந்தில் ரிஷி ஐயா அவர்கள். தலைப்பு: ஆரம்ப கல்வி முதல் உயர்நிலை கல்வி வரை படிக்கும் மாணவர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண்கள். ராஜநிலை ஜோதிடர் கே பி அஸ்ட்ரோ திருமதி எம் என் ராஜவேணி அம்மா அவர்கள். தலைப்பு: ராஜநிலை எண்களும் அதன் சிறப்புகளும். ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு ஜி ஜி சக்திவேலு ஐயா அவர்கள். தலைப்பு: ராஜநிலை எண்களுக்கான பிறந்த தேதியும் உங்கள் பிறவி சுற்றமும். மக்கள் ஜோதிடர் உயர்திரு என் ஸ்ரீ ராஜ்குமார் ஐயா அவர்கள். தலைப்பு: மனித வாழ்வியலில் ராஜநிலை எண்களின் பங்கு. Rajanilai TV சேனல் ஆஃப் அஸ்ட்ராலஜியின் மேலாளர் திரு ஏ மெய்யரசன் அவர்கள், B E C S C. Rajanilai T V channel of அஸ்ட்ராலஜியின் ஒளிப்பதிவாளர் திரு க சூரியபிரகாஷ் அவர்கள், பிஎஸ்சி சிடிஎஃப். வரவேற்புரை செல்வி எம் மிதுலா முருகேசன் அவர்கள், பிகாம் சிஏ. ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம் செல்வி இ எஸ் கௌசிகா அவர்கள், எம்காம். தொகுப்பாளினி செல்வி கே மலையரசி அவர்கள், எம் ஏ தமிழ். நாள் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நேரம் காலை பத்து பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இடம் ராஜநிலை டிவி தலைமை அலுவலகம், பவானி. மதியம் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை மக்களின் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நேரடியில் பதிலளிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். நேரடி ஒளிபரப்பு Rajanilai TV, Rajanilai YouTube channel மற்றும் முகநூல் பக்கம்.